நமதுரை <laughs> சொல்லு அம்மா அம்மா பா Thank <laughs> you. இன்னைக்கு வந்திருக்கும் பார்வையாளர்களும் ஒரு நிறைய விழுந்து நின்று இந்த வேண்டுதலில் நீங்களும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்கப்படுகிறோம் வந்திருக்கும் பார்வையாளர் சொந்தங்களும் ஆண்டோர் நமக்கெல்லாம் ஒரு நிறுவனம் எழுந்து நின்று இந்த வேண்டுதல்ல நீங்களும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்படுகிறோம் அது மட்டுமல்ல இந்த வேண்டுதல் பாடல் வரும் பொழுது கவனிங்க இல்லைங்க ஒரு நிமிஷம் பெருபெரு இந்த வேண்டுதல் பாடல் வரும் பொழுது நீங்கள் எல்லாம் கண்ணிமைகளை திறந்திருக்க கூடாது கண்ணிமைகள் எல்லாம் மூடி இருக்கணும் யாருக்கு கட்டுப்படுற மாதிரி இல்லையா அவர் அவருடைய குலதெய்வத்திற்கு கட்டுப்படணும் உங்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கும் கண்டிப்பா ஒரு ஒரு வீட்டுலயும் ஒரு குலதெய்வம் இருக்கும் நான் முதலே எல்லாம் உங்க வீட்டுல குலதெய்வம் எது கேட்டு வரணும் உங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும் அதே போல வந்திருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் உங்களுடைய குலதெய்வத்தை மட்டுமே மனதுக்குள்ள இருக்கணும் அங்காரு துண்டு தூக்கி விளையாடுறது கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ளாது காரணம் கலை சங்கம் வேண்டுதல் சொன்னோம் குலதெய்வத்தை கட்டுப்படுதுன்னு சொன்னோம் அதனால நாங்க பாட்டுக்கு மைக்கில் பேசிட்டு இருப்போம் விளையாண்டு உங்களுடைய குலதெய்வம் மட்டுமே உங்களுடைய மனதில் இருக்க வேண்டும் இது எல்லாத்துக்குமானது உங்களுக்கானது அந்த வேண்டுதலே நீங்களும் கலந்து கொண்டு உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அதே போல வந்திருக்கும் பாரதியாளர்கள் உங்களுக்கு தான் நீங்க உங்க மனசுல உங்க குலதெய்வத்தை நினைத்துக் கொள்ளுங்கள் இந்த பாடல் ஒழிக்கும் பொழுது உங்க குலதெய்வம் மட்டுமே உங்கள் மனதில் இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட எளிமையான நேரத்தில் அந்த வேண்டுதலை காரவன்ஸ் கலைச்சங்கள் மூலமாக நாங்கள் வைக்கிறோம் வளர்ச்சி